Welcome to Jemsi Pavan foods. நஞ்சு நீக்கிய பஞ்சு பரோட்டா கரண்ட் அடுப்பில் எப்படி பக்குவமாக சுட்டெடுக்கிறதுன்னு சொல்லித்தர வாங்க பார்க்கலாம். இந்த மாதிரி நிறைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். அதற்கு நீங்கள் பவுன் ஃபுட்ஸை யூடியூப்பில் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, நாலு பேர்த்தோட ஷேர் பண்ணுங்க. வாங்க நிகழ்ச்சி பார்க்கலாம்.
எனதருமை ஜெம்சியின் குடும்ப உறவுகளை, இப்போ நீங்கள் பார்க்கக்கூடியது நஞ்சு நீக்கிய பஞ்சு பரோட்டா பவுன் ஃபுட்ஸில் நம்மளுக்காக தனியாக. சரிங்களா? இப்போது கரண்ட் அடுப்புலேயே பவுனம்மா அற்புதமாக சுட்டு எடுத்துருக்குறாங்க. இப்போது இப்போ உங்களுக்காக டெமோ நான் காண்பிச்சிட்றேன். கூடிய விரைவில் அவங்களே விளக்குற அளவுக்கு தயாராகிடுவாங்க. அதுவரை பொறுமை காத்துங்க. இப்போ பாருங்கள், கரண்ட் அடுப்பில் சமைக்கையில் இந்த மாதிரி முதல்ல எண்ணெய் இதில் வச்சுட்டு அதுக்கப்புறம் மேலே மூடி விடுங்க. இப்போது சுட்டு எடுத்ததுகளோட பக்குவம் பாருங்கள், அப்படியே ரோல் மாதிரி வருங்க. இது ஏன் நஞ்சு நீக்கிய பஞ்சு பரோட்டான்னு சொல்கிறோங்கிறத தெளிவாக பார்த்துங்க. முந்தைய காணொளி, இந்த காணொளி நீங்கள் பார்க்கறதுக்கு முன்னாடியே முந்தைய இதில் உங்களுக்கு நான் இதுக்கு மாவு எப்படி பிணையிறதுங்கிறத போட்டிருப்பேன், விசிறதும் போட்டிருப்பேன். ஸோ ரெண்டுமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போது மூணாவதாக பார்க்க போகிறீங்க. இதுக்கப்புறம் முட்டை பரோட்டாவும் பார்க்க போகிறீங்க. ஸோ அப்படியே இங்கே பாருங்கள், போகு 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 போகணும். பரோட்டா கூட சண்டை கட்ட வேண்டியதெல்லாம் இல்லை, அப்படியே பிச்சா அருமையாக வரும். ரசித்து ருசித்து சாப்பிட்லாம். சரிங்களா? இவ்வளவுதான். இப்போ இங்கே பாருங்கள், ஒரு கிலோவுக்கு இருபத்தி ரெண்டு பரோட்டா வந்திருக்குது. நம்ம எல்லாம் தேய்ச்சி எடுத்தாச்சு. ஏற்கனவே அரை கிலோவை நம்ம பவுன் ஃபுட்ஸில் பவுன் ஃபுட்ஸுக்காக ஜெம்சியில் லைவ் போட்டாச்சு. இப்போ இதில் நம்ம வேக வச்சு எடுத்தாச்சு. இதெல்லாமே இதுக்கான ஆதாரம். இப்போ இங்கே பாருங்களேன், சுட்டு எடுத்த பரோட்டா ஆறி போனது தான் அப்படியே ரோல் மாதிரி. இங்கே பாருங்கள், எப்படி அமுத்தணுமோ அப்படியே அதை வந்து பிரித்து எடுத்துக்க முடியும். அப்படியே ஸ்பாஞ்சு மாதிரி இருக்கும். தெரியுதுங்களா? நல்லா வெந்திருக்கும். ரசித்து ருசித்து சாப்பிட்லாம். சின்ன குழந்தைகளுக்கும் கூட ஊட்டி விட்டால் நல்லா ஜீரணமாகு, ஸ்பாஞ்சு மாதிரி இருக்குது. இதெல்லாம் உங்களுக்கு சுய விருப்பத்தின் பேரில் பின்பற்றிங்க. நான் என் வீட்டில் உள்ளவங்களுக்கு பயன்படுத்துகிற பக்குவத்தில் செய்திருக்கிறேன். நீங்கள் அந்த பக்குவத்தில் செஞ்சீங்கன்னா தான் இந்த மாதிரி வரும். ஆறி போனது இப்படி தனித்தனியாக தேய்ச்ச இதில் எப்படி பிரிக்க முடியுதுன்னு பாருங்கள். ஓகேங்களா? நிறைய பேர் சூடாக இருக்கிறதுல தான் வரும்பீங்க. அது ஒன்று மட்டும் கிடையாது. இங்கே பாருங்கள், எதுலேருந்து எடுத்தீங்கனாலும் இதோ அப்படியே தனித்தனியாக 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 பிரித்து நீட்டாக நீங்கள் கொண்டு வந்துக்கலாம். ஸோ இங்கே பாருங்கள், சண்டையெல்லாம் கட்டவே இல்லை, அழுங்காமல் பிரித்து அது பாட்டுன்னு. இப்படி பரோட்டா உங்களது இயற்கையாக பிரிஞ்சுது அப்படின்னா எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்க்ரீடியன்ஸும் சேர்த்தாம நேச்சுரலாக என்ன ஆகுனா இயற்கையாக புளிச்சிருங்க. அந்த இயற்கையாக புளிச்சு வந்துருச்சு அப்படின்னாலே இந்த சாஃப்ட்னஸ்ஸும் இந்த பொறு பொறுப்பும் வந்துடும். ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிட்டீங்கனாலும் ஈஸியாக ஜீரணமாகும். பச்சையாக, அதாவது பச்சையானா இது அப்படியே சைட் டிஷ் இல்லாமல் கூட சாப்பிட்டுட்டு மலச்சிக்கல் இல்லாமல் நம்ம வாட்டுன்னு போயிட்டே இருக்கிறோம். ஸோ இது மரா பரோட்டாவை, அதாவது மைதாவை ப்ரமோட் பண்ணுறதுக்கான நிகழ்ச்சியில் பரோட்டா சாப்பிடணும்னு ஆசைப்பட்டால் இப்படி பவுனம்மாவோட கைப்பக்குவத்தில் செஞ்சு சாப்பிடுங்க. உங்களுக்காக எல்லாத்தையும் சுட்டதை பிரித்து காமிச்சாச்சு. இதை விட எப்படி காட்டுறதுன்னு தெரியல. ஸோ ஆதரவை அள்ளித்தாருங்கள்.
எல்லோரும் இயற்கையோடு இணைவோம், இன்பமாய் வாழ்வோம். நான் உங்கள் பவுனம்மா. நன்றி, வணக்கம்.